ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரிஸ் தானே, A nobody exploration of hero
anime யோட season one episode three தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி மோட்டிவேட் பண்ணாதான் என்னால் டெய்லி சேர்ஃபுல்லாக வீடியோஸ் போட முடியும். அண்ட் இந்த எபிசோடில் நிறைய விஷயத்தை இன்டெரக்டாக தான் காமிச்சிருப்பாங்க. ஆனால் நான் அதை டேரெக்டாகவே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அப்போ தான் உங்களுக்கு கதை புரியும்.
சரி வாங்க, வளவளன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இப்போ நம்ம ஹீரோ அந்த டீமனை பார்த்து கேட்குறான், அப்பனா நீ? ஆமாம், நான் தான் விஸ்கோண்ட ரேங்கை சேர்ந்த டீமன்.
என்னோட பேர் கிளைசிரியா. இதை கேட்டு நம்ம ஹீரோ ஷாக் ஆயிடுறான். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எனக்கு ஒரு அழகான பொண்ணு டீமனாக கிடைக்கணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சோகமாயிட்டு இருக்கான்.
ஏய், அப்பனா நீ தான் என்னோட மாஸ்டரா? ஆமாம், நான் தான் உன்னோட பாவப்பட்ட மாஸ்டர். என்னோட பேர் கயட்ரோ டக்காயி. சரி சரி, உன்னை பார்த்ததுல சந்தோஷம். ஆனால் உன்னை அந்தளவுக்கு ஸ்ட்ராங்கான ஆள் மாதிரி தெரியலையே உன்னை பார்த்தா. அது மட்டும் இல்லாமல் உன்னை பார்த்தா மூளை இல்லாத மாதிரியே இருக்கு. அப்போ சில்ஃபியும், நீ ஏன் மாஸ்டர் கிட்ட கொஞ்சம் கூட மரியாதைலாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா.
ஆமா, அந்த குட்டி பொண்ணு அவ யாருன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோட்ட அந்த பொண்ணு கேட்குறா. செல்ஃபியும் பார்க்கறத பார்த்து பயந்துட்டு நம்ம ஹீரோ பின்னாடி ஒளிஞ்சுக்கிறா.
அப்போ சில்ஃபியும், நான் உன்னை பார்த்தலாம் பயப்படல, ஆனால் நீ மாஸ்டர் கிட்ட நீ கொஞ்சமாச்சும் மரியாதை கொடுத்து பேசு. சரி சரி, நீ கவலைப்படாத. ஆக்சுவலாக நான் ஒரு டீமனுங்கிறதுனால என்னோட பேச்சு இப்படி தான் இருக்கும். நான் பேசுறதெல்லாம் நீங்கள் அவ்வளோவா கண்டுக்காதீங்க அப்போ சொல்லிட்டு அவளும் சொல்கிறா.
அப்போனா ரொம்ப நல்லது அப்போ சொல்லிட்டு செல்ஃபியும் சொல்கிறா. அப்போ கிளைசிரியா நம்ம ஹீரோ பார்த்து கேட்குறா, ஆமாம் அந்த பொண்ணு யாருப்பான்னு.
ஓ, இவளை பற்றி கேட்குறியா? இவளோட பேர் செல்ஃபி, இவளும் ஒன்று மாதிரி சமன் பண்ணப்பட்டவ தான்.
ஆமாம், இந்த பொண்ணு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, வல்கேரியாவில் ஏதோ பண்ணிட்டு இருந்துப்பான்னு நினைக்கிறேன்.
அதுக்கு செல்ஃபியும், என்னோட பேர் செல்ஃபி, நான் கயோட்டோ மாஸ்டருக்கு சர்வெண்ட்டாக வேலை பார்த்துட்டு இருக்கேன் இந்த இடத்துல. இது வரைக்கும் நான் அவர் கூட மட்டும் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ அவனோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுல எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்கிறா. சரி ஓகே ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். டே மாஸ்டர், எனக்கு ஒன்று கொடுறா.
அதுக்கு நம்ம ஹீரோ, இப்போ உனக்கு என்ன வேணும்?
நான் இந்த இடத்துக்கு வந்ததுலேருந்து எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு இப்போ கோர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். நீ இந்த இடத்துக்கு வந்து இன்னும் ஒரு மாஸ்டர் கூட கூட சண்டை போடல, அதுக்காட்டி உனக்கு கோர் வேணுமான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குறான். இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க போய் செல்ஃபியும், மாஸ்டர் அங்கே ஒரு ஸ்லேம் இருக்கிறத நான் சென்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறா. அப்பா இப்போ எனக்கு வேலை வந்துட்டு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளைசிரியாவும்
அவளும் அட்டாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஹெல்த் டிஸ்ட்ராக்ஷன் அப்படின்னு ஒரு பவர் யூஸ் பண்ணுறான். ஹீரோவோட பவரை பார்த்து ஷாக் ஆகுறான். சரி இப்பயாச்சும் எனக்கு ஒரு மேஜிக் ஒரு கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவளும் கேட்குறா.
அதுக்கு நம்ம ஹீரோ, நீ நல்லா வேலை பார்த்த, இந்தா உனக்கு கோர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறான்.
இது நல்லா தான் இருக்குது, ஆனால் இருந்தாலும் எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவளும் கேட்குறா. நீ ஆல்ரெடி இருந்த ஒரே ஒரு கோரையும் சாப்பிட்ட, திரும்பி கோர் கேட்டால் நான் எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குறான்.
என்ன இது கதையாக இருக்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, என்னோட மாஸ்டர் ஒரு கஞ்ச பிசினாரியா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்கிறா. அதுக்கு சில்பியும், இருந்தாலும் நீ மாஸ்டர் கிட்ட இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறா. அதானே உண்மை, அதனால தான் நான் இப்படி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளைசிரியாவும் சொல்கிறா. அதுக்கு நம்ம ஹீரோவும், நீ நிறைய மாஸ்டர் தோக்கடிச்சுன்னா கண்டிப்பாக உனக்கு நிறைய கோர் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதுக்கப்புறமா ஒரு காப்ளின் உங்களை அட்டாக் பண்ண வருது. அப்போ அவளோட மேஜிக் பவர்லாம் ஒரு மேஜிக் பிஸ்டலாக மாற்றி அந்த காப்ளின் மேலே போடுறான்.
இந்த காப்ளின் அப்படியே அழுகி போயிடுது. அதை நம்ம ஹீரோவும் செல்ஃபியும் பார்த்து இவக்குள்ள இவ்வளோ பவர் இருக்கான்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. இப்போ இந்த காப்ளினோட கோரும் கிடைக்குது. சரி இப்பயாச்சும் எனக்கு ஒரு கோர் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா.
சரி சரி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ எடுத்துறான். அதே அவளும் சாப்பிட்டுறா. இதுவும் நல்லா தான் இருக்குது. ஏ மாஸ்டர் வா, அடுத்த ஃப்ளோருக்கு போய் நிறைய மாஸ்டர் கொண்டு அது ஒரு கோரை சாப்பிடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றா. அதுக்கு நம்ம ஹீரோ, ஏ கிளாஸரியா ஒரு நிமிஷம் இரு,
அடுத்த ஃப்ளோரில் நிறைய மாஸ்டர்ஸ் இருக்கும்பா. உண்மை என்னன்னா நம்ம கிட்ட அந்த அளவுக்கு ஒருத்தான வெப்பன் எதுவுமே இல்லை.
அந்த வெப்பன்லாம் வாங்கிட்டு நான் பர்மிஷன் வாங்கிட்டு அடுத்த ஃப்ளோருக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறோம். அதுக்கு கிளைசரியாவும்,
என்ன நீ இப்படி பேசிட்டு இருக்க, வா இன்னைக்கு அடுத்த ஃப்ளோருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறா. அதுக்கு நம்ம ஹீரோவும், சரி இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு கண்டிப்பாக அடுத்த ஃப்ளோருக்கு போகலாம், ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஃப்ளோரில் இருக்க எல்லா மாஸ்டரோட கதையை முடிச்சுட்டு அடுத்த ஃப்ளோருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான்.
அதுக்கு அவளும், சரி ஓகே, ஆனால் நீ என்ன நீ ரொம்ப தொல்லை பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அதுக்கு சில்ஃபி நீ மாஸ்டர் கிட்ட இப்படி பேசாது. இப்போ நம்ம ஹீரோவும் சில்ஃபி க்ளோசரியா ரெண்டு பேரும் வாங்க, நம்ம மூணு பேர் சேர்ந்தும் இந்த ஃப்ளோரில் இருக்க மாஸ்டரோட கதையெல்லாம் முடிக்கலாம். இப்போ நம்ம ஹீரோ தேர்ட் ஃப்ளோருக்கு வந்துடுறான். இப்போ அந்த ஃப்ளோருக்கு வரப்போ புது வெப்பனை வர வாங்கிட்டு வந்திருக்கான். ஏ இன்னைக்கு பார்த்தீங்களா நான் புது வெப்பனை வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கு சில்ஃபியும் மாஸ்டர் நீங்கள் வேற லெவல் அப்படிங்கிறா. இப்போ நம்ம ஹீரோ ஒரு மான்ஸ்டர் கண்டுபிடிச்சிடறான். அதோட பேரு ஹெல் ஹோன். அந்த இடத்துல மொத்தம் ரெண்டு மாஸ்டர் இருக்கு. அதில் ஒன்னத்தையா நான் தோக்கடிக்கணும். இப்போ நம்ம ஹீரோ ஷூட் பண்ணுறான், ஆனால் அது மிஸ் ஆயிடுது.
அது
ரெண்டு மாஸ்டர் நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு வர ஆரம்பிக்குது. இப்போ நம்ம ஹீரோ யோசிக்கிறோம் அவ்வளோ நம்ம கதை முடிஞ்சுதானே. அப்போ நம்ம சில்ஃபியும் பேரியர் மேஜிக் கிரியேட் பண்ணுறோம். கிளாஸ் அவளோட பவர் யூஸ் பண்ணி அந்த ரெண்டு மாஸ்டர் டெஸ்ட்ரை பண்ணுறான். அதுக்கப்புறமா அது கோரும் கிடைக்குது, அது அவளும் சாப்பிட்றா. இன்னொரு கோர் கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. ஏ இப்போ தானே ஒரு கோர் சாப்பிட்டா, அதுக்கட்டி உனக்கு கோர் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்க, நான் ரெண்டு மாசம் தோக்கடிச்சிருக்கேன், அதுக்கு போனஸாக இன்னொரு ஒன்று கூட ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். தர முடியாது போ, எனக்கு செலவு கோர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். நீ இன்னும் நிறைய மாஸ்டர் தோக்கடிச்சுன்னா உனக்கு கண்டிப்பாக நான் கோர் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கு கிளாஸ் சரியாவும் நீ வாக்க மாற மாட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு சில மான்ஸ்டர் கூட்டமே நம்ம ஹீரோ நோக்கி ஓடி வருது. அப்போ நம்ம ஹீரோவும் கிளாஸ் சரியா உன்னோட மேஜிக் யூஸ் பண்ணு, சரி விடு இது என் கதையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அவளோட பவர் யூஸ் பண்ணுறா. அவளோட அட்டாக்லேருந்து ஒரு மான்ஸ்டர் தப்பிச்சு நம்ம ஹீரோ நோக்கி ஓடி வந்துட்டு இருக்கு. அப்போ நம்ம ஹீரோ இது எனக்கான நேரம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட வெப்பனை வச்சு அதோட கண்ணிலே கரெக்டாக அட்டாக் பண்ணுறான். அதுவும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நோக்கி வேகமாக ஓடி வந்துட்டு இருக்கு. இப்போ ஹீரோ கரெக்டாக ஏம் வச்சு அதோட நெத்திலே சுடுறான். அப்போ அந்த மாஸ்டர் ரெஸ்ட் ஆகுது. இதை பார்த்து சில்பியும் மாஸ்டர் உண்மையிலே நீங்கள் சூப்பராக பண்ணீங்க அப்படின்னு சொல்றா. எப்படியோ ஒரு மாஸ்டர் தோக்கடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ்ரியாவும் சொல்றான். கிளாஸ்ரியா என்ன ரொம்ப அசிங்கப்படுத்தாது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ லெவலப் பண்ணதை நினச்சி நம்ம சில்பி ரொம்ப ஹாப்பியாகிறா.
இப்போ நம்ம ஹீரோ யோசிக்க ஆரம்பிக்கிறான்.
நான் என்ன பண்ணுறது, எப்போல்லாம் இவளோட பவர் யூஸ் பண்ணுறனோ அப்போல்லாம் இவளுக்கு ரொம்ப பசி எடுக்குது, அப்போல்லாம் இவளுக்கு கோர் தேவைப்படுது, இதனாலே நான் ரொம்பவே கம்மியான காசோட தான் வீட்டுக்கு போகிறேன் அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். இதெல்லாம் மாற்றணும்னா நான் கண்டிப்பாக வேறு ஏதாவது பிளான் போடணும் அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு போயிட்டு இருக்கான். அப்போ எக்ஸல் லெட்டரில் ஒரு மூணு பொண்ணுங்க பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஏய் நம்ம மூணு பேர் ஒரே பார்ட்டியில் இருக்கோம்,
நம்ம நாளையிலேருந்து சிக்ஸ்த்து ஃப்ளோருக்கு போக ஆரம்பிப்போம் அப்போ சொல்லிட்டு மூணு பேர் பேசிட்டு போயிட்டு இருக்காங்க.
அப்போ நான் பார்ட்டி உருவாக்கணுமா என்னோட ஃப்ரெண்ட்ஸை வச்சா?
அவங்க மூணு பேரும் சிக்ஸ்த்து ஃப்ளோருக்கு போகிறத பற்றி தானே பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு அந்த மாதிரி ஒரு பார்ட்டி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். இப்போ நம்ம ஹீரோ பேசிட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட. அப்போ கட்சுராக்கி நம்ம ஹீரோ கிட்ட வரா. டக்காஹி நீங்கள் என்ன பேசிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஸ்கூல் மாறதை பற்றி தான் பேசிட்டு இருக்கீங்களா அப்படி சொல்லிட்டு கேட்குறா. ஆமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சமாளிக்கிறான். எங்கே போகலான் இருக்கு? ஆ அது வந்து அது கட்சுராக்கியும் சரி சரி டக்காஹி எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ கண்டிப்பாக அந்த ஓகா அகாடமிக்கு தான் வருவான்னு.
அப்புறம் நம்ம ஹீரோவும் நானும் அங்கே வரதான் பிளான் பண்ணியிருந்தேன் கட்சுராக்கி அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறான். அதுக்கு அவளும் நீ அந்த ஸ்கூலுக்கு வந்தால் நல்லா இருக்கும் டக்காகி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அப்படி கிளம்புறா. இப்போ நம்ம ஹீரோவும் திரும்பி டஞ்சனுக்கு தான் வந்திருக்கான். அவளுக்கும் பசிக்குதுனால மேஜிக் கோர்லாம் எடுத்து அவளுக்கு கொடுத்துட்டு இருக்கான். இதை பார்த்து சில்ஃபிக்கு ஒரு மாதிரி ஆகுது. இப்போ சில்ஃபியோட டர்ன் வருது. சில்ஃபி வேற லெவலில் அட்டாக் பண்ணுறான். ஆனால் சில்ஃபிக்கு மட்டும் கம்மியான கோர் தான் தரான் நம்ம ஹீரோ. இதெல்லாம் அவளும் நோட் பண்ணி நம்ம ஹீரோ மேலே கொஞ்சம் கோவமாக தான் இருக்கா. இப்போ நம்ம ஹீரோவும் இவளுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறான். இதுக்கப்புறமா கிளைசிரியாவும் அவளோட பவர் யூஸ் பண்ணி திரும்ப திரும்ப அட்டாக் பண்ணி நிறைய கோர் வாங்கி சாப்பிட்டுட்டே இருக்கா. இப்போ நம்ம ஹீரோ சில்ஃபியை பார்த்து சில்ஃபி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அங்கே ஒரு மான்ஸ்டர் இருக்கு மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவும் நம்ம சில்ஃபியை பற்றி யோசிச்சுக்கிட்டே குளிச்சுட்டு வெளில வந்துட்டு இருக்கான். அப்புறம் நம்ம ஹீரோட அம்மா டிவியில் ஒரு மூவி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மூவியோட பேரும் டஞ்சன் ஆஃப் லவ் ஸ்டோரி. அந்த மூவியில் அந்த தங்கச்சியும் அண்ணா என்ன ஏமாத்திட்டீங்க, புதுசாக இந்த இடத்துல ஒரு ஆள் வேறு வந்திருக்காங்க, அவளை எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அவள் எனக்கு செட் ஆக மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவள் சொல்கிறா. இப்போ தான் நம்ம ஹீரோக்கு ஞாபகம் வருது, புதுசாக ஒருத்தவங்க வந்ததுனால பழைய ஆளுங்களுக்கு அது பிடிக்காம போயிடும். நம்ம ஹீரோ சோகத்தோட உச்சத்துக்கே போயிடுறான். அப்படியே மறுநாள் காலையில் கட்சுராக்கியும் good morning Takagi. Good morning Katsuragi. என்னடா நீ சரியாகவே தூங்கல போல இருக்கு.
என்னாச்சு உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, உன்னோட பிரச்சனை என்னன்னு என்கிட்ட சொன்னால் தான் நான் அதுக்கு ஒரு தீர்வு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் கேட்குறேன்.
சரி, உண்மை என்னன்னா சிஞ்சிக்கும் ஹைட்டோவுக்கும் புதுசாக ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்ட் கிடச்சிருக்காங்க.
அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தவங்களை அவன் சூஸ் பண்ணணும்னு நினைக்கிறான். ஆனால் நான் அவங்க ரெண்டு பேருமே ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதில் அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஏதாவது சண்டை ஏதாவது வந்துச்சுன்னா அவங்க எப்படி புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குறான். அது கட்சுராக்கியும் இது ஏன்டி நீ இப்படி கேட்குற, அதாவது ரெண்டு பொண்ணுங்களுக்கு ஒருத்தவனை பிடிச்சிருக்கு,
அவங்கள ஒருத்தனை மட்டுமே அந்த பையன் கவனிச்சுக்கிட்டே இருந்தால் இன்னொரு பொண்ணுக்கு பிடிக்காம போகுது.
இதனால அவங்க ரெண்டு பேருக்கு இடையில சண்டை வர மாதிரி இருக்கு. இதை எப்படி தடுக்கிறது அப்படி தானே கேட்குறேன். இதை தடுக்க நீ அவங்கள்ட்ட பர்சனலாக கூப்பிட்டு பேசினாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்கிறா. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குறான். மாஸ்டர் என்ன மட்டும் ஏன் தனியாக கூப்பிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபியும் கேட்குறா. உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் செல்ஃபி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். என்னது தனியாக பேசணுமா, என்ன பேசணும் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் லைட்டாக வைக்கப்படுறான். நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, நீ கிளைசரியா அவளை பற்றி என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குற. இதை பற்றி இப்போ கேட்குறீங்க மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபியும் கேட்குறான். அதுக்கு நம்ம ஹீரோவும் நம்ம டீமுக்கு புதுசாக ஒரு ஆள் வந்திருக்காங்க, அவளை பற்றி நீ என்ன நினைக்கிறேங்கிறத நான் தெரிஞ்சுக்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குறான். அதுக்கு செல்ஃபியும் எனக்கு அவளை பார்த்தா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, ஆனால் அவள் ரொம்ப நல்ல ஒரு கைண்டான பர்சன், அதனால தான் அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபியும் சொல்கிறான். உனக்கு அவகிட்ட எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குறான். இல்லையே உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குறான். ஏ செல்ஃபி, உண்மையில நீ எனக்கு ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு பர்சன், அதனால தான் இதை உன்கிட்ட கேட்குறேன். என்கிட்ட ஏதாவது உனக்கு பிரச்சனைனா அதை என்கிட்ட இப்போயே சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குறான். எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது மாஸ்டர், அதாவது என்னோட மாஸ்டர் அவர் எப்போதுமே கிளாசரியா கிட்ட மட்டும் தான் கைண்டாக நடந்துக்கிறாரு, என்கிட்டயே அவர் ரொம்ப கைண்டாக நடந்துக்கிட்டா நல்லா இருக்கும், நீங்கள் அவ கூட க்ளோஸாக இருக்க மாதிரி என் கூடயும் க்ளோஸாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபி சொல்கிறான்.
அதுக்கு நம்ம ஹீரோ இவ்வளோதானா?
ஆனால் நான் இது வரைக்கும் கிளாசரியா கிட்ட எதுவுமே ஸ்பெஷலாக நடந்துக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குறான்.
அதுக்கு
செல்ஃபியும் இல்லை, நீங்கள் அவகிட்ட தான் ரொம்ப நல்ல விதமாக நடந்துக்கிறீங்க, அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு தான் நிறைய மேஜிக் ஒர்க் கொடுக்குறீங்க, இருந்தாலும் நீங்கள் அவளை மட்டும் கவனிக்கிறதுனால எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்கிறா. இப்போ தான் நம்ம ஹீரோக்கே புரியுது இவர் ரொம்ப ஜலஸ் ஆகிறா. இப்போ நம்ம ஹீரோ அவள்கிட்ட சொல்கிறான், சரி சரி செல்ஃபி நீ கவலைப்படாத, இனிமேல் அவளுக்கு தர மாதிரி ஈக்குவலாக உனக்கும் நான் மேஜிக் ஒர்க் தரேன், நீ அதுக்கு என் கூட கோஆப்ரேட் பண்ணாலே போதும். ஓகே மாஸ்டர், நீங்கள் இப்படி என்கிட்ட பேசுனது ரொம்ப சந்தோஷம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபியும் சொல்கிறான். இப்போ நம்ம ஹீரோவும் நம்ம செல்ஃபியை பாராட்டுறான். இன்னைக்கு உன்னோட மேஜிக்லாம் நீ சூப்பராக யூஸ் பண்ண செல்ஃபி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாராட்டுறான் செல்ஃபியை. இதுக்காகவே நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபியும் சொல்கிறான். இப்படி உங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போதே அங்கே ஒரு மாஸ்டர் அட்டாக் பண்ண வருது. அந்த மாஸ்டர் நம்ம செல்ஃபியும் டெஸ்ட்ராய் பண்ணுறா. இதனால நம்ம செல்ஃபி அப்படியே க்ளோ ஆகுறா. பார்த்தா அவளோட லெவல் இன்க்ரீஸ் ஆகுது. லெவல் ஒன்லேருந்து லெவல் டூக்கு போயிடுறா. அப்போ செல்ஃபியும் கிளாசரியாவும் நீ லெவலப் பண்ணது நினச்சிட்டு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறா. இப்போயாச்சும் ஒன்றா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். அப்போ அந்த இடத்துக்கு நிறைய மாஸ்டரும் வர செல்ஃபி
உன்னோட பவரை செக் பண்ண வேண்டிய நேரம். அவளோட ஒரே அட்டாக்லேயே மூணு மாஸ்டருமே டெஸ்ட்ராய் ஆகுது. அப்போ இன்னொரு ஒரு மாஸ்டர் நம்ம ஹீரோ அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்கு. அப்போ நம்ம செல்ஃபியும் பேரியர் மேஜிக் யூஸ் பண்ணுறா. இப்போ நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கான். இப்போ கிளாசரியாவும் இருங்க இருங்க மாஸ்டர் நான் அட்டாக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ரெடி ஆகிறா. அதுக்கு நம்ம ஹீரோவும் இல்லை இது என்னோட நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அதை அட்டாக் பண்ணி டெஸ்ட்ராய் பண்ணுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் நம்ம செல்ஃபிக்கு மட்டும் ரெண்டு கோர் தரான். இதை பார்த்து கிளாசரியாவும் என்ன இது கதையாக இருக்குது, செல்ஃபிக்கு மட்டும் ரெண்டு ஸ்டோன் தரேன், எனக்கு ஸ்டோனே தரலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா.
அதுக்கு நம்ம ஹீரோ நீ தான் உன்னோட பவர் யூஸ் பண்ண இல்லையே, அப்புறம் எதுக்கு உனக்கு ஸ்டோனு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான்.
இப்படி உங்களை போய் பேசியிருக்கும்போது நம்ம செல்ஃபியும் ஹலோ
வாயை மட்டும் அசைக்கிறான், சத்தமே வரல, ஒன்றுமே கேட்கல.
எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு இன்னொரு ஒரு கோர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் கேட்குறா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ யோசிச்சுட்டே போயிட்டு இருக்கான். இவளும் இப்போ லெவலப் ஆயிட்டா, அதனால எடுத்தோன்னே இவளுக்கு நிறைய கோர் தேவைப்படுது, இவளோட பசி அடக்கிற அளவுக்கு எனக்கு கோர் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சு போயிட்டு இருக்கான். இப்போ நம்ம ஹீரோ திரும்பி டஞ்சனோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கே வந்து அவனோட ஸ்ப்ரே யூஸ் பண்ணி ஸ்லைம்லாம் கொண்டுட்டு வந்துட்டு இருக்கான். மாஸ்டர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபின்னு சொல்கிறான். நீங்கள் இதோட இருபத்தஞ்சாவது மாஸ்டர் கொண்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்கிறான். என்னோட ஹெல்ப் உனக்கு தேவைப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ்லேயே அவங்க கேட்குறான். நான் எந்த அளவுக்கு உங்கள் ரெண்டு பேரோட பவர் யூஸ் பண்ணுறனோ நீங்கள் அந்த அளவுக்கு மேஜிக் கோர் சாப்பிட்றீங்க அப்போ நம்ம ஹீரோ அங்கே இருக்க அந்த ஃப்ளோரில் இருக்க எல்லா மாஸ்டரையும் கொண்டுட்டு இருக்கான், ஸ்லைம் மாஸ்டர்லாம். இப்போ நம்ம ஹீரோ ரொம்ப சந்தோஷமாக கில்ட்டுக்கும் வந்திருக்கான். ஏன்னா இந்த வாட்டி நீங்கள் ஸ்லைமோட கோர் தான் எடுத்து வந்திருக்கீங்க, நீங்கள் மட்டும் நினச்சா ஃபோர்த்து ஃப்ளோர் கூட போக முடியுமே அப்படின்னு சொல்லிட்டு அவளும் கேட்குறா. இல்லை இப்போதைக்கு எனக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ சமாளிக்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வீட்டுக்கு வந்து அவனோட சிஸ்டத்தையும் யூஸ் பண்ணிட்டு இருக்கான். என்னது ஃபோர்த் ஃப்ளோரா, அதுக்கு இன்னும் கொஞ்சம் எக்யூப்மெண்ட் வாங்க வேண்டியது இருக்கும். அப்போ அந்த இடத்துல ஒரு சூட் ஒன்று போட்டிருக்கு, அதில் கார்பன் நானோ டெக்னாலஜி இருக்குது. அதோட விலை எவ்வளோன்னு பார்த்தா இன்னும் இவ்வளோ விலை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஷாக் ஆகிறான். இதெல்லாம் என் வாழ்க்கையில் வாங்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமா நம்ம ஹீரோ திரும்பி டஞ்சனுக்கு தான் வந்திருக்கான். இப்போ திருப்பி ஒரு ரேரான ஒரு ஸ்லைம் ஒன்று அங்கே இருக்குது. இப்போ நம்ம ஹீரோவும் நீங்கள் ரெண்டு பேரும் இதை அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். இந்த வாட்டி எனக்கு திருப்பி ஒரு கார்டு கிடைக்க போகுதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். அப்போ இவங்க ரெண்டு பேருமே அதை அட்டாக் பண்ணி டெஸ்ட்ரை பண்ணுறாங்க. நம்ம ஹீரோ போய் பார்க்குற கார்டு இருக்கான்னு பார்த்தா அந்த இடத்துல கார்டு இல்லை. பார்த்தா ஒரு கிறிஸ்டல் ஒன்று இருக்குது. அது என்னன்னு பார்த்தா அது ஒரு வாட்டர் மேஜிக் கிறிஸ்டல். நம்ம ஹீரோ கீழே போட்டு உடைக்க அந்த பவர் நம்ம ஹீரோ கிடைக்குது. இந்த பவர் எனக்கு கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் நம்ம ஹீரோக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்காக ஒரு மான்ஸ்டர் பார்க்குறான். நம்ம ஹீரோவோட பவரை யூஸ் பண்ணுறான். பார்த்தா அந்த மான்ஸ்டர் அதை அசால்ட்டாக டாச் பண்ணிட்டு வருது. என்ன இது அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ கீழே விழுவ இப்போ இவங்க ரெண்டு பேருமே அந்த மான்ஸ்டர் டெஸ்ட் பண்ணுறாங்க. என்னாச்சு, என்னோட மேஜிக் ஏன் ஒர்க் ஆகல அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ சோகமாக வரான். இதை நினச்சி நம்ம ஹீரோ சோகமாக பார்க்கில் உட்காந்துட்டு இருக்கான். டக்காயி யாரடான்னு பார்த்தா நம்ம கட்சுராக்கி தான். என்னடா இந்த டைம்ல என்ன பண்ணிட்டு இருக்க? அதுவாப்பா என்னோட மேஜிக். என்னது மேஜிக்கா? அதுவா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. இந்த மேஜிக்கல் கேர்ள் டஞ்சன் மூவி, அந்த மூவியை பற்றி சிஞ்சியும் சன் மற்றவங்களும் சொன்னாங்க. அந்த மூவி நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ அது கட்சுராக்கியும் இல்லையே ரிவ்யூவில் அந்த மூவி நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, சரி வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கா. இப்போ நம்ம ஹீரோ கட்சுரா கிட்ட சொல்கிறான், அன்னைக்கு நீ சொன்ன விஷயத்துக்கு ரொம்ப நன்றி. என்னது உனக்கு ஒரு பிரச்சனைனா அந்த பர்சன் கிட்ட நீ தனியாக கூப்பிட்டு பேசணும்னு நான் அதை வச்சு அவங்க கிட்ட தனியாக பேசினேன், நீ பண்ண ஹெல்ப்னால அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிட்டு அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். அது கட்சுராக்கியும் டேய் அது அப்படின்னா நீ உனக்காக தான் கேட்டியா அப்படி சொல்லிட்டு கேட்குறான். இல்லை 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 நீ தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்க, கண்டிப்பாக சிஞ்சிக்காகவும் அயோட்டோக்காகவும் தான் கேட்டேன். சரி சரி என்னமோ சொல்கிற, சரி குட் நைட், நீ வீட்டுக்கு போ அப்படி சொல்லிட்டு அவளும் வீட்டுக்கு போயிடுறா. அதுக்கப்புறமா அவளும் வீட்டுக்கு வந்துட்டு ரொம்ப சோகமாக இருக்கா. இப்போ என்னையும் ஏமாத்த பார்க்குறானோ அப்படின்னு ஜலஸ்லேயே இருக்கா. இப்போ நம்ம ஹீரோ யோசிக்கிறான், அப்படின்னா கட்சுராக்கி நம்ம மேலே ஏதாவது ஃபீலிங்ஸ் இருக்குமோ? இல்லை இல்லை இருக்காது, செல்ஃபி எப்படி என்கிட்ட பேசினாலும் அதே மாதிரி தான் இவளுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கும்னு நினைக்கிறேன் அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ வீட்டுக்கு போயிட்டு இருக்கான். அப்படி இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. இந்த எபிசோடில் அதுக்கப்புறம் தான் கதை சும்மா வேற லெவலில் போகும். என்னோட மைக் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கிறதுனால என்னோட வாய்ஸ் கொஞ்சம் டிஸ்டர்பிங்காக இருக்கும். நம்ம சேனல் இன்னும் ஒன் கே சப்ஸ்கிரைப் கூட இல்லாதனால நம்மளால மைக் கொஞ்சம் வாங்க முடியல. கண்டிப்பாக அடுத்த வீடியோ நான் சரி பண்ணிடுறேன். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் மட்டும் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் thank you for வாட்சிங் கைமரா. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம்.